அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுகாரங்க மகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுகாரங்க மகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுகாரங்க மகா ஜோதி நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நம. எல்லா இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளை கொடுப்பவர்களும் உடலை கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட்டு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
12/9/2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு செல்வபாபு அண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்மிகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் கார்த்திக் சுடர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். குமரேசன் ஐயா அவர்கள் மகன் கார்த்திக் சுடர் அவர்களுக்கு பிறந்த நாள் காணும் கார்த்திக் சுடர் அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பசல். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபு அண்ணன் உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் கார்த்திக் சுடர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை, ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
அப்படியே முன்னாடி வந்துருங்கம்மா, முன்னாடி வாங்க. ஐயா வேட்டியிலேருந்து இறங்கி விடுங்க.
கர்ப்பிணி பெண் வாங்கிடுங்க. அம்மா, கையில் ஊசி குத்துனவங்க கர்ப்பிணி பெண் வரிசையில் நிற்க வேண்டாம்.
என்ன வந்துடுவாங்க, கூப்பிடுவாங்க.
கையில் ஊசி குத்துனாலே கர்ப்பிணி பெண் வரிசையில் நிற்க வேண்டாம். கையை நீட்டாதீங்க, வாயால சொல்லுங்க. என்னக்கா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர். அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்குறவனு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் 10 பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். கையில் வச்சாருந்தம்மா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்லக்கா. ஆ, நான் அப்புறம் எதில் வைப்ப பரிமாறதுக்கு எனக்கு இடம் வேணும்ல. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, கொடுத்துக்கிட்டே இருக்க, மறுபடியும் அதில் கொண்டே வைக்கிறீங்க.
இவ்வளோ இடம் இருக்கு. சாப்பிட வேணுமா?
புழங்கிறதுக்கு இடம் கொடுங்கம்மா. போட்டு நவுலுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
பாத்திரத்தை முதல்ல கொடுங்க. பாத்திரத்தை முதல்ல கொடுங்க. ரெண்டாம் சாப்பிட தட்டில் தாரோம். இங்கே வாங்க, எடுத்து தரேன். இங்கே வாங்க.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு செல்வபாபையா உமாக்கா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ நதியா தீபஸ்ரீ பத்விகா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், ஊர் திம்மராஜபுரம் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளையங்கோட்டை
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா?
மற்றும் கார்த்திக் சுடர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சவானா அவங்க இருக்கிறது யோசை கொழம்புல.
சாப்பிட வேணுமாக்கா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டவரையும் வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி
சாம்பார் தானே மச்சான்.
சாப்பிட வேணுமா?
பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஐயா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கு? எந்த ஊரு? கண்டக்குறிச்சியா? தினமும் உண்டு. என்ன தாத்தா?
ஆ சரி,
சாம்பார் தானே?
இங்கே வாங்க, எடுத்து தரேன். ஆச்சி
அம்மா நீங்க போங்கம்மா, அவங்க எடுத்து தருவாங்க, நீங்க போங்க. ஆ, மேலே விழுந்துடாம உங்க மேலே கொஞ்சம் நவுண்டுக்கிடுங்க. சுட சுட இருக்கும், கவனமா எடுங்க.
கிழங்கு
அம்மா தனியார் ட்ரெஸ்ல இருந்து கொடுக்குறாங்க 11 வருஷமா.
சூடாக இருக்குது, அதை ஊற்றி விட்டு வேணும்னா
தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணா குறணும், இன்னொரு ஆள் பசியாத்த உதவும்.
காலைப்படி
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகா.
வாங்க, வந்துடும்.
கிழங்கு அதை இந்த மூடியில் வாங்கி.
பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி எடுத்துக்கிடுங்க. மூலிகை கஞ்சி வாங்கிக்கிடுங்க.
அவங்களுக்கு சேர்த்து வச்சுக்கோமா.
கீழே தான்.
உள்ள வாங்க.